தங்கவயல் நாம் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை சார்பாக 10'ஆம் ஆண்டு திருக்குறள் ஒப்பித்தலுக்கான நிகழ்ச்சியினை மொய்து கல்யாண மண்டபத்தில் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு தமிழ், கன்னடம், ஆங்கிலம் பள்ளியிலிருந்து திறமைமிக்க மழலை செல்வங்கள் கலந்து கொண்டு தமிழ் மீது அவர்கள் கொண்ட எண்ணலற்ற தமிழ்த்தேன் சுவையை தமிழ் மணம் மாறாமல் எட்டு திக்கும் திசை கேட்க ஒப்பித்தனர். மற்றும் தமிழர்களின் பாரம்பரிய நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நவம்பர் 26. தங்கவயல் நாம் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையின் சார்பாக கடந்த 10 ஆண்டுகளாக தங்கவயல் சார்ந்த பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் மொழி மற்றும் திருக்குறள் அருமை, அதன் வாழ்வியல் குறித்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் திருக்குறள் ஒப்பித்தல் மற்றும் தமிழ் மரபு நடன போட்டியானது நடத்தி கொண்டு இருக்கின்றோம். அதே வகையில் இன்றைக்கு நடக்கும் இந்த நிகழ்ச்சியிற்கு தங்கவயல் முழுவதுமாக 35 பள்ளிகள் பங்கேற்கின்றார்கள். பங்கேற்கும் ஒவ்வொரு மாணவருக்கும் கேடயம் பரிசு, பங்கேற்கும் பள்ளிகளுக்கு சுழல் கேடயம் கொடுக்கும் முறை இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தங்கவயல் நகரசபை தலைவர் மற்றும் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்துள்ளோம். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு பெங்களூரில் இருந்து தமிழர் கன்னடர் ஒற்றுமை முனைவர் ஆர்வலர் எஸ்.டி. குமார் வந்திருக்கின்றார்கள். அதே போன்று ராம் பிரசாத் மனோகர் IAS அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார்கள். அனைத்து பொதுமக்களும் தங்கவயல் சார் தமிழ் ஆர்வலர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு தருமாறு நாம் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை தங்கவயல் சார்பாக மீண்டும் ஒரு முறை வேண்டி விரும்பி கேட்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தங்கவயல் நகரசபை தலைவர் வந்துள்ளார். அவரோடு அவரது கணவர் திரு தயாசங்கர் வந்துள்ளார். எங்கள் இயக்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அனைவரும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டுத்துறை சார்பாக 10 ஆண்டு கால நிகழ்ச்சி மிக சிறப்பாக இன்றைய தினம்
இருக்க வேண்டும் என்று
தங்கவயலிலே நடைபெறுவது எனக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே உண்மையிலே நான் பெருமிதம் அடைகிறேன். தங்கவயல் தமிழர்கள் தமிழ் மீது மிகுந்த பற்றுடையவர்கள். அந்த பற்றின்பால் அவர்களுடைய பணி மகத்தான பணி. ஒவ்வொரு தங்கவயல் தமிழருக்கும் தமிழ் உணர்வு உள்ளூர ஊறி கொண்டிருக்கிறது. அந்த உணர்வின் வெளிப்பாடாகவே இங்கே நாம் தமிழர் கலை பண்பாட்டு இந்த நிகழ்விலே 10ஆம் ஆண்டு நிகழ்விலே நான் கலந்து கொள்வதிலே நான் பெருமிதம் அடைகிறேன் என்று மீண்டும் கூறுகிறேன். இந்த விழாவை கண்டுகளிக்கவும் இந்த விழாவில் பங்கேற்கவும் வருகை தந்துள்ளேன். மிகச் சிறப்பான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன்.
பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த தமிழை வணங்கி, பின் அவையோரையும் பணியுடன் வணங்கி, தொடங்குகிறேன் எனதுரையை. திருவள்ளுவர் அவர்கள் எழுதிய அனைத்து திருக்குறள்களும் பொக்கிஷமானது. அதில் மூன்று திருக்குறள்களை உங்களிடம் ஒப்புவிக்க வந்துள்ளேன். அதிகாரம் 9, விருந்தோம்பல். குறள் எண் 84. அகன் அமர்ந்து செய்யார் உரையும் முகன் அமர்ந்து நன்விருந்து ஓம்புவார் இல். குறள் விளக்கம்: மனமும் முகமும் மலர்ந்து விருந்தினர்களை அழைத்து நன்றாக உபசரிப்பவர் இல்லத்தில் செல்வம் குறையாது. எப்போதும் திருமகள் மகிழுடன் தங்கி வாழ்வார். அதிகாரம் 23, ஈகை. குறள் எண் 227. பாதூர் மணி எவனும் பசியென்னும் தீவினி தீண்டல் அரிது. குறள் விளக்கம்: தான் பெற்றுள்ள உணவை அனைவரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்று கூறப்படும். தீய நோய் அணுகாது. கிடைத்ததை தானாக உண்பவர் கீழோர், பகிர்ந்து உண்பவரே மேலோர். பசியென்று வந்தால் உதவும் நல்லுள்ளம்.